ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில் பெருசாக முன்னேறணும், பெருசாக சாதிக்கணும், இப்போ இருக்கிற நிலைமையிலிருந்து ஒரு படினாலும் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நமக்கு ஆசை இருக்குது அப்படின்னா வெறும் ஆசை மட்டும் இருந்தால் பத்தாது, அதுக்கு ஆர்வம் இருக்கணும். அந்த ஆர்வம்தான் நம்மளை உயர்த்தும். அந்த ஆர்வம்தான் நமக்கு பல வழிகளை காட்டும். அந்த ஆர்வம்தான் பிரபஞ்சத்துக்கு செய்திகள் அனுப்பும். அந்த ஆர்வம்தான் நம்ம வாழ்க்கையை வேறு லெவலில் கொண்டு போய் சேர்க்கும். அந்த ஆர்வம் அதிகரிக்க அதிகரிக்க நம்ம எந்த லெவலுக்கு போகணும்னு நினைக்கிறோமோ அந்த லெவலுக்கு போகிறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத தேட வைக்கும், அதை பார்க்க வைக்கும், அதை தெரிஞ்சிக்க வைக்கும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை ஃபாலோ பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதை முயற்சி பண்ணி நம்ம லைஃப்பில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அப்படியே படிப்படியாக நிச்சயமாக முன்னேறலாம். ஓகேங்களா? ஒவ்வொரு நாளுமே நம்ம எதை அடையணும்னு நினைக்கிறோமோ அதில் தான் அதிகபட்சமான ஆர்வமும் தேடலும் இருந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம மற்ற விஷயங்களில் கவனத்தை செலுத்துகிறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நம்ம எதை அடையணும்னு நினைக்கிறோமோ அதில் ஆர்வம் இல்லை, வேற ஒரு விஷயத்தில் ஆர்வத்தை செலுத்துகிறோம், நமக்கு சம்மந்தமே இல்லை, இல்லை என்டர்டெயின்மெண்ட்டில் ஆர்வத்தை செலுத்துகிறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம நினச்ச விஷயத்தை அடையிறது அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. ஓகேங்களா? அது கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடக்கும். அப்போது நம்ம வாழ்க்கையில் சீக்கிரமாக நம்ம சாதிக்கணும், சீக்கிரமாக நம்ம முன்னேறணும் அப்படின்னா நமக்கு என்ன தேவையோ அதில் தான் ஒவ்வொரு நாளும் கவனத்தை செலுத்தணும், ஆர்வத்தை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதில் எவ்வளோ சிக்கல்கள், தடைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் வரலாம். அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம ஆர்வத்தை குறையாமல் நம்ம அதை முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், தேடல் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதில் இருக்கிற கஷ்டங்கள் தெரிஞ்சாலும் அப்படியே ட்ராப் அவுட் பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? அதை எப்படி நம்ம தாண்டி போகிறது, நம்ம நினச்ச விஷயத்தை அடைஞ்சே ஆகணும். அப்படி கஷ்டங்கள்லாம் இருக்குது அப்படின்னாலும் அதை எப்படி சமாளிக்கலாம், அதை எப்படி தாண்டி போகலாம், அதுக்கு என்ன வழி இருக்குது? இந்த உலகத்தில் எல்லா விஷயமுமே சாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வழிகளும் இருக்குது. ஆனால் எல்லா விஷயத்துலேயுமே கஷ்டங்களும் இருக்குது. நம்ம அந்த கஷ்டத்தை தாண்டி போனால் தான் நம்ம இஷ்டப்பட்ட வாழ்க்கையை அடைய முடியும். நம்ம இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு அந்த ஆர்வத்தை குறையாமல் நம்ம பாட்டு முயற்சி பண்ணிக்கிட்டே போகக்கூடிய ரூட்டை மிஸ் பண்ணிடாமல் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கணும். இன்னும் என்ன நம்ம அதில் தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது, நம்ம இன்னும் அதில் என்ன முயற்சி பண்ண வேண்டியது இருக்குது, இன்னும் என்ன நம்ம செய்ய வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத நம்ம தேடிக்கிட்டே இருக்கணும். அதை கடந்து போய்க்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம ஒவ்வொரு நாளும் போகிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதில் நம்ம போகிற ரூட்டில் பல நெகட்டிவிட்டிஸ் கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம சுற்றத்தார், நம்ம உறவினர்கள், சொந்தங்கள், நண்பர்கள், நெகட்டிவிட்டிஸ் நிறைய இருக்கும், தடைகள் நிறைய இருக்கும், நிறைய டிமோட்டிவ் பண்ணுவாங்க. ஏன்னா நிறைய பேர் அதில் முயற்சி பண்ணி தோற்றுட்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் ஒரு சிலர் அதில் ஜெயிச்சவங்க இருப்பாங்க.
அப்போ ஜெயிச்சவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம ஆராயணும், பார்க்கணும், அதை கற்றுக்கணும். இந்த உலகத்தில் தோல்வியே பார்க்காத வெறும் வெற்றியே பார்த்தவங்கன்னு இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. இன்றைக்கி நம்ம வெற்றியாளர்களாக யாரெல்லாம் பார்க்குறோமோ அவங்கெல்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் பல தோல்விகளை சந்தித்தவங்களாக தான் இருப்பாங்க. அந்த தோல்விகளை தோண்டு போகாமல் தொடர்ந்து முயற்சி செஞ்சதுனால தான் இன்றைக்கி பல பேர் நம்ம வெற்றியாளர்களாக பார்க்குறோம். அந்த தொடர் முயற்சி எப்படி வரும்? தோல்வியை பார்த்த பிறகும் திரும்ப அந்த முயற்சி எப்படி வரும்னு நினைக்கிறீங்க? ஆர்வம் இருந்தால் மட்டும்தான் வரும். ஓகேங்களா? நம்ம ஒரு தோல்வி அடைகிறோம் அப்படின்னா இன்னும் நம்ம சரியாக கற்றுக்கல, இன்னும் ஏதோ ஒரு விஷயம் அதில் நம்ம தெரிஞ்சுக்கலன்னு தான் அர்த்தமே தவிர நம்மளால் முடியாதுன்னு ஒரு அர்த்தம் கிடையாது. ஓகேங்களா? இன்னும் நம்ம ஏதோ சரியாக கற்றுக்கலன்னு தான் அர்த்தம். அதை கற்றுக்கிறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணணும். நம்ம இன்னும் சிறப்பாக பண்ணுறதுக்கு இன்னும் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை இன்னும் சிறப்பாக பண்ணுறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணணுமே தவிர நம்மளால் முடியலன்னு அப்படியே விட்டுடக்கூடாது. ஓகேங்களா? அப்படி விட்டவங்க எத்தனையோ கோடி பேர், 100ல் 90% மக்கள் முயற்சி செஞ்சு முடியலன்னு விட்டுட்டு சாதாரண வாழ்க்கையை தான் வாழ்கிறாங்க. கிடைச்ச வாழ்க்கையில் போதுண்டா சாமின்னு அப்படியே வாழ்ந்துட்டு போகிறாங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி யாரெல்லாம் இந்த கிடைச்சிருக்கிற இந்த ஒரு வாழ்க்கையில் நம்ம ஒரு சாதிக்கணும், நம்ம நினச்ச மாதிரி வாழணும், ஒரு மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடையணும் அப்படின்னு உயிரை கொடுத்து போராடுறாங்களோ, தலைமுறை தலைமுறையாக ஏழை வம்சமாகவே வாழ்ந்துக்கிட்டு வரோம். நம்ம தலைமுறையிலேயாவது நம்ம பெருசாக முன்னேறி பணக்கார வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு ஒரு வெறியோட போராடி யாரெல்லாம் முயற்சி எடுத்துக்கிட்டு விடாமுயற்சியோட ஆர்வத்தோட போராடி ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தையே ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அந்த ஒருத்தர் தான் பல்லாயிரம் பேருக்கோ பல லட்சம் பேருக்கோ இல்லை பல கோடி பேருக்கோ வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இது ஒவ்வொரு மனிதனாலேயும் முடியும், செய்ய முடியும். நம்ம நினச்சா நம்ம ஒரு லட்சம் குடும்பத்தை வாழ வைக்க முடியும். 1 லட்சம் குடும்பத்துக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி அவங்க வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்த முடியும். ஒவ்வொரு மனிதனாலேயும் இது முடியும். ஆனால் முடியாதுன்னு நினைக்கிறதுனால தான் பல பேர் முயற்சி செஞ்சு முடியாமலே விட்டு போயிடுறாங்க. இந்த உலகத்தில் யார் ஒன்றாலும் எந்த மாதிரியான வாழ்க்கை ஒன்றாலும் வாழ முடியும், வாழறதுக்கு உரிமை இருக்குது, தகுதி இருக்குது. ஏன் ஒரு சிலரால் மட்டும்தான் வாழ முடியணும்னு என்ன விதியாக இருக்குது? இல்லை இல்லை, யார் ஒன்றாலும் நம்ம நினச்ச மாதிரி வாழ முடியும், முயற்சி பண்ணால் முடியும். ஏன் நம்மெல்லாம் பெருசாக சாதித்து ஒரு வசதியான வாழ்க்கை வாழக்கூடாதுன்னு என்ன நம்ம என்ன சாபம் வாங்கிக்கிட்ட வந்திருக்கோம்? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம முயற்சி பண்ணலை, நமக்கு ஆர்வம் இல்லை. ஓகேங்களா? குறிப்பாக மிக முக்கியமாக அந்த ஆர்வம் எப்படி இருக்கணும்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இப்போது நம்ம ஒரு தொட்டி, தண்ணி தொட்டிக்குள்ளே இருக்கோம். ஒருத்தர் நம்ம தலையை வச்சு அழுத்தி தண்ணி தொட்டிக்குள்ளே முக்குறார், தண்ணிக்குள்ளே நம்மளை முழுகடிக்கிறார்.
மூச்சு திணறுது, காற்று சுவாசிக்கிறதுக்கு நமக்கு தண்ணிக்குள்ளே கிடையாது இல்லைங்களா? மூச்சு திணறல் ஏற்படும் போது நமக்கு அப்போ தேவையானது ஆக்சிஜனை மட்டும்தான் தேடுவோம், மூச்சு வாங்கிறதுக்கான காற்றை மட்டும்தான் தேடுவோம். அந்த சமயத்தில் நம்ம உயிர் பிழைக்கணும் இல்லைங்களா? அப்போ அந்த தண்ணிக்குள்ளே நம்ம தேவை என்னவா இருக்கும்? வெறும் காற்று, சுவாசிக்கிறதுக்கான காற்று தான் நம்ம தேவையாக இருக்கும். அந்த காற்று கிடைக்கலன்னு நம்ம தண்ணிக்குள்ளே ரொம்ப திமிருவோம், ரொம்ப துள்ளுவோம். அப்படியே எப்படியாவது மேலே வரணும், யாரா அவன் நம்மளை வச்சு அழுத்துறது, நம்மளை கொல்ல பார்க்குறான் அப்படின்லாம் நமக்கு தோணும். எப்படியாவது நம்ம வெளியில் வந்துடணும் அப்படிங்கிற ஆர்வம், அந்த ஆக்சிஜன் அது தேவைக்கான ஆர்வம் மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அவர் தலையிலேருந்து கை எடுத்துட்டாரு, நம்மளை அழுத்துறதை விட்டுட்டாரு அப்படின்னா அப்படியே மேலே வந்து முதல்ல நல்லா மூச்சு வாங்குவோம். ஓகேங்களா? சுவாசத்தை நல்லா விடுவோம். அதுக்கப்புறம் தான் நமக்கு உயிரே வந்ததாக நினைப்போம். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் எதை சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அப்படி ஒரு ஆர்வம் இருக்கணும். ஓகேங்களா? நம்ம அதை அடையிறதுக்கு தான் நம்ம பிறந்தே இருக்கோம். அதை அடையலைன்னா நம்ம பிறந்ததே வேஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு மனசில் ஒரு வைராக்கியத்தை வச்சுக்கணும். நம்ம எதை அடையணும்னு நினைக்கிறோமோ அது அடையிறதா நம்ம குறிக்கோள், அதுதான் நம்ம பிறப்பு, நம்ம பிறந்ததுக்கான அர்த்தமே அதை அடையிறது மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை நம்ம ஆழ் மனசில் வச்சுக்கிட்டு நம்ம தொடர்ந்து அதுக்கான முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதை அடையாத வரைக்கும் ஓயவே கூடாது. ஓகேங்களா? அந்த அளவுக்கு நமக்கு ஆர்வம் இருக்கணும். நிச்சயமாக அந்த ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில் நம்ம நினச்சதை நிச்சயமாக அடைய முடியும். அப்படி ஒரு ஆர்வம் நமக்கு இருந்தால் தான் இந்த பிரபஞ்சமே நமக்கு உதவி செய்யும். ஓகேங்களா? நமக்கு நம்ம மேலேயே அக்கறை இல்லை அப்படின்னா இந்த பிரபஞ்சம் நம்ம மேலே எப்படி அக்கறைப்படும்? ஓகேங்களா? நம்ம மேலே அக்கறை இருக்குது அப்படின்னா நம்ம என்ன அடையணுமோ அது மேலே ஆர்வம் அதிகமாக வச்சு அதற்கான முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தால் தான் இந்த பிரபஞ்சம் நமக்கு ஹெல்ப் பண்ணும். நம்ம நினச்ச விஷயத்தை, நம்ம ஆர்வப்படுற விஷயத்தை அடையிறதுக்கு இந்த பிரபஞ்சம் பல சூழ்நிலைகளை நமக்கு சாதகமாக உருவாக்கி தரும், வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். ஓகேங்களா? அது நம்ம ஆர்வத்தோட வலிமையை வச்சு தான் அது நடக்கும். நமக்கே ஆர்வம் இல்லை, அது கிடைச்சா கிடைக்கட்டும், கிடைச்சா லாபம், இல்லைனாலும் ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம பாட்டு நம்ம ஏதோ ஒன்று ஆசைப்பட்டுக்கிட்டு அது கிடைக்கும் கிடைக்கும், இல்லை கிடைக்காமலேயும் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தோம்னா அது நடக்காது. ஓகேங்களா? நமக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கணும், அது கிடைச்சே தீரணுங்கிற மனசில் ஒரு வெறி வைராக்கியம் நிச்சயமாக இருக்கணும். அப்படி இருந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுவாகவே ஆவீர்கள். இந்த பிரபஞ்ச உண்மையை பல மகான்களும் ஞானிகளும் சொல்லியிருக்காங்க. விவேகானந்தர் கூட சொல்லியிருக்கார், நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகவே ஆவாய் அப்படின்னு. இது பிரபஞ்சத்தோட உண்மை. ஓகேங்களா? அப்போது நம்ம என்ன நினைக்கிறோங்கிறது நம்ம ஆழ் மனசில் ஆர்வம் 100% இருக்குது அப்படின்னா அந்த விஷயத்தை பற்றின A to Z எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கும், இல்லை தெரிய வரும், இல்லை தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவோம். அப்படி தெரிஞ்சுக்கும் போது தான் நம்ம என்ன விஷயம் நினைக்கிறோமோ அது நம்ம கைக்கு வரும்போது அதற்கு தகுதியான ஆளாகவும் அதற்கு பக்குவப்பட்ட மனிதனாகவும் நம்ம இருப்போம். ஓகேங்களா? இப்போது நம்ம 1 கோடி நம்ம கைக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். திடீர்னு ஒரு நாள் நம்மக்கிட்ட 1 கோடி வந்துடுது. ஓகேங்களா? அந்த 1 கோடி என்ன பண்ணுறதுன்னு ஒரு பிளானே இல்லை, ஒரு தெளிவே இல்லை அப்படின்னா நிச்சயமாக அந்த 1 கோடி ரூபாய் பணத்தை கையாளவே தெரியாது. ஓகேங்களா? ஒருத்தர்கிட்ட ஆயிரக்கணக்கில் தான் பணம் வருது போகுது, ஆயிரக்கணக்கான ரூபாய் மட்டும்தான் அவர் வாழ்நாளில் கையாண்டிருக்காரு அப்படின்னா அவர்கிட்ட திடீர்னு லட்சக்கணக்கில் பணம் வந்துச்சுன்னா அதை எப்படி கையாளுறதுனே தெரியாது. ஓகேங்களா? அதே மாதிரி லட்சக்கணக்கான ரூபாய் கையாண்டிருக்காரு அப்படின்னா அவங்கக்கிட்ட கோடிக்கணக்கான ரூபாய் வந்துச்சு அப்படின்னா அதை எப்படி கையாளுறதுனே தெரியாது. ஓகேங்களா? அதே சமயத்தில் கோடிக்கணக்கான ரூபாய் கையாளுறவர்கிட்ட பில்லியன் கணக்கில் மில்லியன் கணக்கில் வருது அப்படின்னா நிச்சயமாக அதை எப்படி கையாளுறதுனே தெரியாது. அப்போது ஒரு விஷயம் நம்ம ஆசைப்படுறோம், ஒரு விஷயத்தை நம்ம அடையணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அதுக்கான தகுதியும் பக்குவமும் நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட அந்த விஷயம் வந்துடும். ஓகேங்களா? ஏன்னா அதுக்கு நீங்கள் தகுதியான ஆள். ஓகேங்களா? அப்போது தகுதி இல்லை, பக்குவம் இல்லை, இன்னும் அதை பற்றின ஒரு தெளிவு தெரிதல் இல்லை அப்படின்னா அந்த விஷயம் எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் கிடைக்காது. அப்போது அதை பற்றின ஒரு தெளிவு, பக்குவம், ஒரு தகுதி இது எல்லாம் நம்ம கற்றுக்குறோம், தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வரும். அதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அதுக்கு தகுதியான ஆள் தான். ஓகேங்களா? எங்கேயுமே ஒரு தகுதி இல்லாத ஒருத்தர் ஒரு விஷயத்தை அடையவே முடியாது. சினிமாவில் எவ்வளோ ஸ்டார்ஸ் இருக்காங்க, எவ்வளோ நடிகர்கள் வந்து போனாங்க, எல்லாமே பெரிய ஸ்டாராக ஆக முடிஞ்சுதா? அரசியலில் எவ்வளோ பேர் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, எவ்வளோ பேர் தலைவர்களாக முதலமைச்சராக ஆகணும்னு துடிக்கிறாங்க, எல்லாராலையும் முடியுமா? ஓகேங்களா? அப்போ யாருக்கு அந்த தகுதியும் திறமையும் இருக்கோ ஆட்டோமேட்டிக்காக அந்த தகுதியும் திறமையுமே அந்த இடத்துல உட்கார வச்சிரும், அந்த ஸ்டாராக மின்ன வைக்கும் சினிமாவிலையும் சரி. அப்போது அந்த தகுதி, திறமை, பக்குவம் இதெல்லாம் எப்படி வரும்னு கேட்டால் ஆர்வம் இருந்தால் தான் வரும். ஆர்வம் இருந்தால் மட்டும்தான் நம்ம அதெல்லாம் அடையவே முடியும். ஓகேங்களா? தொடர்ந்து ஆர்வம் இருக்கணும். அதில் நிறைய விஷயங்கள், தடைகள், நெகட்டிவிட்டிஸு நிறைய இருக்க தான் செய்யும். ஓகேங்களா? அதெல்லாம் தகர்த்தெறிஞ்சு நம்ம ஆசைப்பட்ட விஷயத்துக்குள்ளே இவ்வளோ தடைகள் இருந்தாலும் அதை தாண்டி நம்ம அடைஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் நினச்சதை நிச்சயமாக அடைய முடியும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று சாதிக்கணும், ஏதோ ஒன்று பண்ணணும், உங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதெல்லாம் நான் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னா நிச்சயமாக ஆர்வத்தை மட்டும் விட்டுடாதீங்க.
அந்த ஆர்வத்தை எந்த சூழ்நிலையிலையும் விடாமல் நீங்கள் அதை நோக்கிய பயணம் கொஞ்சம் கொஞ்சம்னாலும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. தினம் தினம் அதை பற்றின ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டே இருங்க, கற்றுக்கிட்டே இருங்க. நிச்சயமாக அது ஒரு நாள் உங்களை உச்சத்தில் கொண்டு போய் வைக்கும். இது மட்டும் உறுதியாக நடக்கும். நீங்கள் ஆர்வத்தை மட்டும் குறையாமல் பார்த்துக்குங்க, நிச்சயமாக நீங்கள் சாதிப்பீங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.